അല്ലാതെ ചോദ്യം തന്നുടേ വായിക്കി പാർക്കി മുത്തി അല്ലാ തന്നുടേ ചോദ്യ പൂർത്തിയാക്കിയ തീരുവാനും இந்த ஜோதி பறக்கும் இன்றைக்கு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மடவலையில் எத்தனை பேரை கேட்டிருப்பீங்க தவிதவாதி உத்தரா ரெண்டு பேரா நாலு பேரா ஊரு கட்டுப்பாடா இப்போ என்னாச்சு இப்போ என்னாச்சு தடுத்து தடுத்து வந்த கூட்டத்து தடுத்து வந்த கூட்டம் இது தட போட்டு வந்த கூட்டம் இது இதா இதுக்கு மேல தட போட்டாலும் அல்லா வளர்த்துருவான் அல்லா அல்லாட வேலை எங்க வேலையில் மக்கள் வருவாங்கள வர மாட்டாங்க பேசினா நாங்கள் செய்யலாம் அதுவும் சரிதான் இதுவும் சரிதான் கூழாவும் இருக்கு சூடாவும் இருக்கு தண்ணி சூடா இருக்கு இது சூடு தான் கூழ இவன் கூழன்றா அவன் சூடுன்றான் அப்படி சொல்ல மாட்டேன் சூடுண்டா சூடுண்டோ கூழுண்டா கூழணும் ஒன்றுமே இல்லை ஒன்றும் இல்லைன்னு வச்சு நீங்க கூழுந்தா சூடுந்தா ஒன்றுமே இல்லையே அப்படின்னு ஏன்னா அவனை பார்த்து அப்படி என்றுவீங்க இவரை பார்த்து இப்படி ஏன் நம்ப ஒழுங்கா நம்பி பாருங்க இந்த மார்க்கத்தை நம்பி பாருங்க மின்பருக்கிற சூழ்நா போறாங்க அப்ப சின்னவர அசெம்பிணு வாரானே